தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதில் முன்னுதாரணமாக திகழ்ந்தவர் திரு கருணாநிதி அவர்கள். தற்பொழுது அந்த சமூக ஊடகங்களில் திமுகவினுடைய பங்களிப்பு எப்படி இருக்குது?
ப்ரொஃபஷ்னலாக பேசுகிறேன். எப்பயுமே நான் இருக்கிறது ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்டரி, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்ல மாட்டோம். Every time we must keep improving. அதே சமயத்தில் இன்றைய சூழ்நிலையில் சமூக வலைதளங்களில் திமுகவுக்கு இருக்கிற ஆதரவாளர்கள் எந்த வகையிலும் குறை இல்லாமல் செயல்பாடு நடந்துகிட்ருக்குன்ற அளவுக்கு எனக்கு ஒரு திருப்தி இருக்குது.
சமூக ஊடகங்களில் திமுகவை தாக்குபவர்களுக்கு பதிலளிப்பது மட்டும்தான் தகவல் தொழில்நுட்ப அணியுடைய வேலையா, இல்லைன்னா வேறு எந்த மாதிரியான பணிகள்லாம் நடைபெற்றிருக்குது?
தாக்குறவங்களுக்கு பதில் சொல்கிறது ஒரு டபுள் எட்ஜ் ஸ்வோர்டு. சில சமயம் நம்ம யார் சொல்கிறாங்கன்றது பொறுத்து சொல்லணும்.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை வந்து தகவல் தொழில்நுட்ப அணியுடன் திமுக சந்திக்க வருகிறது. இந்த தேர்தலில் உங்களுடைய அணியினுடைய பங்களிப்பு எப்படி இருக்கும்?
தகவல் தொழில்நுட்பம் பல வகையில் தேர்தலுக்கு உதவும். எல்லாத்துக்கும் தெரியும், சோஷியல் மீடியாவில் கேம்பெயின் பண்ணலாம், கருத்து அனுப்பலாம், பப்ளிசைஸ் பண்ணலாம், அதெல்லாம் உண்டு. ஆனால் அதற்கு மேல் அடிப்படை உட்கட்டமைப்பு சிறப்பாக இருந்தால் சில கட்சிகள், உலகத்துலேயும் சில கட்சிகள், இந்தியாவிலும் சில கட்சிகள் ஏற்கனவே நிறையா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்ட் பண்ணி தேர்தல் பணியை உதவுகிறதுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நாங்கள் கொஞ்சம் லேட்டாக ஆரம்பிச்சிருக்கோமே தவிர அணி உருவாக்கின பிறகு இந்த நாடாளுமன்ற தேர்தல் தான் முதல் ஒரு ஜென்ரல் எலெக்ஷன் நாங்கள் சந்திக்க போகிறது. அதற்கு பல வகையில் ஐடி உட்கட்டமைப்பு, அப்ளிகேஷன்ஸ், டேட்டா அனாலிசிஸ் மற்றும் நிர்வாகிகள் ஒவ்வொரு இடத்துலையும் வேறு வேறு லெவலில் நிர்வாகிகள் அவங்க கையில் வேறு வேறு தகவல்கள் போய் சேர்க்கிற வகையில் பல திட்டங்கள் உருவாக்கியிருக்கிறோம். எதிர்பார்க்கிறோம் ஓரளவுக்காவது இது பலப்படுத்தும் கட்சியோட பிரச்சாரத்தையும் கட்சியோட மக்கள் தொடர்பு செய்கிற ஒரு முயற்சியையும் பலப்படுத்தும் என்று எதிர்பார்க்கிறோம். இன்னும் முழுமையாக நாங்கள் வைத்திருக்கிற தொலைநோக்கு அளவுக்கு கொண்டாடணும்னா இது இம்ப்ரூவ் ஆகிட்டே போகும். ஆனால் டெஃபினட்டாக ஒரு பெரிய பாசிட்டிவ் இம்பேக்ட் இருக்கும்.